விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, டாடா ராலிஸ் நிறுவனத்தில் வந்திருக்கக்கூடிய tata surplus, இது லான்ச் ஆகி ரொம்ப நாள் ஆகுது. பட் போன வருஷம் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருந்தோம், நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த வருஷம் இது எப்படி என்னென்ன மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அண்ட் எப்படி வேலை செய்யுது, எந்த பயிருக்கு எவ்வளோ டோசேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட் லிஸ்ட்டில் தான் இந்த வீடியோ அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இந்த tata surplus அப்படின்னா என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய நிறையா மைக்ரோ நியூட்ரியன்ஸை ஒரு கலவையாக கொடுத்துருக்காங்க. இதுதான் tata surplus. இது வந்து மற்ற இது மாதிரி தண்ணி மாதிரியாகவோ இல்லை பவுட்ரு ஃபார்மேட்லேயோ இது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ஒரு ஜெல் ஃபார்மேட்டில் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம பல்ல விளக்குற பேஸ்ட் எடுத்துக்கலாம், இல்லை சிலிக்கான் பேஸ்ட் இருக்கும் இல்லையா, வள வளன்னு லைட்டாக. ஸோ அது மாதிரி பேஸ்ட் ஃபார்மேட்டில் இருக்கும், ப்ளஸ் பச்சை கலரில் இருக்கும். ஓகே, இந்த surplus அப்படிங்கிறது பச்சை கலரில் இருக்கும். ஸோ இது ஒரு பக்கெட்டில் நம்ம கொட்டி கலக்கிறோம் அப்படின்னா தண்ணி எல்லாமே பச்சை கலரில் மாறி போயிடும். திரி திரியாக வர்றதோ அப்படி இப்படி அது மாதிரி எந்த பிரச்சனையும் இதில் வராது. இதுதான் tata surplus. ஓகே, இது எது மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னா, இது பெரும்பாலான எல்லா பயிர்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இது அத்தியாவசியமான நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு தேவையான அத்தியாவசிய நுண்ணூட்ட சத்துக்கள் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நோய் தடுப்பு இது மாதிரியான விஷயங்களையும் வந்து இது பாதுகாத்துக்கும். ஓகே, இதில் வந்து அதிகமாக என்னென்ன கண்டென்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, Boron வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா magnesium, zinc, copper, iron, boron, magnesium இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மைக்ரோ ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே இதில் கண்டென்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி மைக்ரோனால் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம் இல்லையா? ஸோ அதில் இருக்கிற மாதிரியே இதுலேயும் எல்லா கண்டென்ட்டும் செகண்டரின்னு சொல்லக்கூடிய ஆல் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே இந்த tata surplus அப்படிங்கிறதுல இருக்கும். ஓகே ஓகே சர்ப்ளஸில் இது இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, நம்ம நேரடியாக உரம் போடுறதுல வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட லாசஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் இது வந்து நம்ம ஸ்ப்ரேயிங் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் போகிறோம், இலைவெளி தெளிப்பில் போகிறப்ப இது மூலயமா செடிகளுக்கு அதிகமான சத்துக்கள் எடுத்து கொடுக்கும். நம்ம தெளிக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நேனோ பார்ட்டிகல் மூலயமா அதை பண்ணுறதுனால, நேனோ டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஒரு பொட்டு பட்டதுனாலும் அந்த ஒரு பொட்டு வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் எடுத்து கொடுத்துரும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொட்டுலேயுமே ஈக்குவல் அளவிலான ஒரு சத்துக்கள் இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிறது ஸ்ப்ளிட்டாக இருக்கும். அதனால் ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு பொட்டு பட்டாலும் அந்த செடிகளுக்கு ஃபுல்லாக மைக்ரோ நியூட்ரியன் அப்படிங்கிறது போய் சேர்ந்துடும். ஓகே, செடிகளுக்கு தேவையான அந்த Boron அது மாதிரி சத்துக்கள் எல்லாமே செடிகளுக்கு போய் சேர்ந்துடும். இது பயிரோட வளர்ச்சியில் எல்லா நேரங்கள்லேயும் தேவைப்படும். ஓகே, தானிய பயிர்களான பருப்பு, தானிய பயிர், பருப்பு வகை பயிர், எண்ணெய், காய்கறி, பருத்தி, கரும்பு, பலா, இதுமாரி எல்லா வகையான பயிர்களுக்குமே இதை பயன்படுத்தலாம். மக்காசோள பயிர்களுக்கு இது பயன்படுத்தலாம்னா மக்காசோள பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம், நெல் வயல்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். ஓகே, இந்த மாதிரி எல்லா பயிர்களுக்குமே இதை பயன்படுத்தலாம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு one point five to two M L அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கணும். அந்த டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து பார்த்திங்கன்னா பத்து டேங்க் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் லாஸ்ட் வருஷம் நாமளுமே அதேமாதிரி மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். ஓகே, இப்போ இது எந்தெந்த பயிர்களுக்கு என்னென்ன அளவில் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்ப்போம். கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு இரநூறு எம்எல் அப்படிங்கிறது நம்ம நடவு செஞ்சதுலேருந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாட்களுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணணும். ஆரம்ப கட்ட தாவர நிலைகளில் நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் காய் காய்க்கக்கூடிய நிலையில் நம்ம ஸ்ப்ரே பண்ணும் போதும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி மிளகாயை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல், அதேமாதிரியே ஒரு ஏக்கருக்கு இரநூறு எம்எல் பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே தான் இருபத்தஞ்சி டு முப்பது நாட்களுக்கு பிறகு நம்ம அடித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். பருத்தியை பொறுத்த வரைக்கும் இரு விதைச்ச இருபத்தஞ்சி நாட்களுக்கு பிறகு, அதாவது இருபத்தஞ்சி நாட்களுக்கு பிறகு நாற்பது நாட்களுக்கு பிறகு இதை ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். திராட்சையை பொறுத்த வரைக்கும் ஏக்கருக்கு ஒரு லிட்டர் அப்படிங்கிற ஒரு கணக்கு. ஓகே, ஏக்கருக்கு ஒரு லிட்டரு விதைச்ச அது ஒரு பயிர் பண்ண இருபத்தொன்பது அல்லது முப்பத்தஞ்சு நாட்களில் வந்து நம்ம பண்ணால் கரெக்டாக இருக்கும். நிலக்கடலைக்கு பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு நாள் கடல ஊனி இருபத்தஞ்சி டு முப்பது நாட்களுக்கு பிறகு இரநூறு எம்எல் ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிற ஒரு டோசேஜில் ஸ்ப்ரே பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். மாங்காய்க்கு வந்து ரெண்டு தெளிப்பு, முதல் தெளிப்பு அப்படிங்கிறது முதல் பூக்கும் ஆரம்ப நிலையில் வரைக்கும், ரெண்டாவது தெளிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பூக்கும் ஆரம்ப நிலை வரைக்கும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த பட்டாணி மாரி வரும் இல்லையா, ஸோ அந்த டைமில் பண்ணும்போது நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து இருபத்தஞ்சி நாட்களுக்கு பிறகு, ஓகேங்களா, நடவு செஞ்சு இருபத்தஞ்சி நாட்களுக்கு பிறகு பண்ணும்போது அந்த கருப்பு கருப்பாக அந்த நுனி காயறது இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வராது. நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் நடவு செய்யப்பட்ட இருபத்தஞ்சி நாள் முதல் முப்பது நாட்களுக்கு பிறகு, அதற்கப்புறமேட்டுக்கு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாட்களுக்குள்ளே நம்ம வந்து பண்ணும்போது இது வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த நாற்பது டு ஐம்பது நாட்களுக்கு பிறகு உச்ச உழவு நிலையில் இருக்கும் இல்லையா, உலர் டிஎஸ்எல்ஆர் மெத்தட் இருக்கும்போது டிஎஸ்ஆர் மெத்தடில் வந்து நம்ம இது இது டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் வந்து போய் சேர்ந்துடும். ஓகே, உருளைக்கிழங்கை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். தக்காளி இருபத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். மஞ்சளை பொறுத்த வரைக்கும் முதல் தெளிப்புங்கிறது எழுபத்தி ஒன்று, அதாவது மஞ்சள் ஊனது வந்து எழுபத்தி நாட்களுக்கு பிறகு முதல் தெளிப்பும், நூறு நாட்களுக்கு பிறகு இரண்டாவது தெளிப்பும், நூற்றி முப்பது நாட்களுக்கு பிறகு மூணாவது தெளிப்பும் நம்ம தெளிக்கும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். உளுந்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு, கடலை பருப்பை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு இதுமாரி ஸ்ப்ரே பண்ணும்போது செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இது குடிக்கும். கூடவே இதில் இருக்கக்கூடிய zinc, magnesium, copper, iron, boron, magnesium இதெல்லாம் இருக்கிறதுனால நோய்கள் வந்து தாக்குதல் அப்படிங்கிறது கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதேமாதிரி செடிகள் வேகமாக வளர்கிறதுக்கான மெட்டபாலிசம்ஸ் எல்லாத்தையுமே இதை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். ஒளிச்சேர்க்கை ஏற்படுவதற்கு தேவையான மெட்டபாலிசம்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குது. ஓகேங்களா. அதேமாதிரி இதற்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் அண்ட் ஹார்மோன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஹார்மோன்ஸ் எல்லாத்தையுமே இதை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்குது. போன வருஷம் நம்ம வயல்லையே நம்ம அடிச்சிருக்கோம். நிறைய விவசாயிகளுக்கு நம்ம மேலோட்டமாக சொல்லிட்டு போயிடுவோம், சர்ப்ளஸ் வாங்கி அடிங்க அப்படிங்கிற ஒரு லெவல்லையே சொல்லிட்டு போயிடுவோம். ஒரு டீட்டெயில்டான ரிவ்யூ அப்படிங்கிறது போன வருஷம் நான் போட்டிருக்க மாட்டேன். ஸோ அதனால தான் இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ஒரு டீட்டெயில்டான ரிவ்யூ போடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு ரிவ்யூ அப்படிங்கிறத போடுறேன்.
இந்த surplus வந்து எது கூட கலக்கலாம் எது கூட கலக்கக்கூடாதுங்கிற சந்தேகங்கள்லாம் இருக்கும். நீங்கள் டேங்க்குள்ளே ஊற்றும் போது எது கூட மிக்ஸ் ஆனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ப்ரீ மிக்ஸில் இப்போ வந்து இஎம், பிரப்னா சைபர், கராத்தா அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம புழு மருந்தெல்லாம் ஒட்டுக்காக கலப்போம் இல்லையா? அப்படி கலக்கும் போது இதை கூட கலக்க வேணாம். ஒரு சில டைம் என்ன என்ன திரி திரியாக போய் சேர்ந்துருது. அதனால் அது ஒட்டுக்காக கலக்க தேவையில்லை. நீங்கள் இந்த இஎம் ஆக இருக்கட்டும், பிரப்னா பாஸாக இருக்கட்டும், லேண்டோ அதை தனியாக கலக்கிக்கிட்டு இதை தனியாக ஒரு பக்கெட்டில் கலந்து வச்சுக்கோங்க. பத்து டப்பா தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டேங்க்கில் ஊற்றும் போது ஒட்டுக்காக போகிறப்ப பிரச்சனை கிடையாது. இங்கே இருக்கும் போது மிக்ஸ் ஆகி இருந்துச்சுன்னா கொஞ்சம் இஷ்யூஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஓகே, ஸோ அதனால் நீங்கள் அதில் ஊற்றும் போது ஊற்றி கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா ஒரு பக்காவான ரிசல்ட்டு. ஒரு ஏக்கருக்கு பத்து டேங்க் இரநூறு எம்எல் வாங்கி நீங்கள் பத்து டப்பா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதோடைய விலையை பொறுத்த வரைக்கும் என்னென்ன அளவில் கிடைக்குது அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். டூ ஹண்ட்ரட் எம்எல், அதாவது இரநூறு எம்எல்ல கிடைக்கும், நானூறு எம்எல்ல கிடைக்கும், ஒரு லிட்டர்லேயும் இது கிடைக்கும். இரநூறு எம்எல் அப்படிங்கிறதோடைய ரேட் வந்து இரநூறுவாயிலிருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் இருக்கும். ஓகே, அதே போல் நானூறு எம்எல் அப்படிங்கிறது நானூறுரூவாயிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இதோடைய ரேட் இருக்கும். இந்த ஒரு லிட்டர் அப்படிங்கிற சர்ப்ளஸோட ஒரு லிட்டர் அப்படிங்கிற ரேட் வந்து எட்நூற்றி முப்பது ரூபாயிலிருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இதுதான் இதோடைய ரேட் அப்படிங்கிறது. இதிலிருந்து அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா முன்ன பின்ன மாறி மாறியெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ரேட்டில். ஸோ இதே ரேட்டு தான் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. பட் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் tata surplus அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ப்ராடக்ட். நம்மளுடைய பர்சனல் ரிவ்யூ தான். ஓகே, நம்ம பெய்ட் ரிவ்யூ அதெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் ஏதாவது ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்மளுடைய ரிவ்யூக்குன்னு போட்டிருக்கக்கூடிய ஒரு மெயில் ஐடி இருக்கும். வீடியோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூக்குன்னு போட்டிருக்கக்கூடிய ஒரு மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பேக்கில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நமக்கு மெயில் அனுப்பிச்சிங்க அப்படின்னா நம்ம ரிவ்யூ பண்ணி கொடுப்போம். இது வந்து பெய்ட் ரிவ்யூ அப்படிங்கிறது கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். ஸோ இப்படி ஒரு புதுசாக ஒரு டெக்னிக்கல் வந்திருக்கு, அதை நாங்கள் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஷேர் பண்ணுங்கள். நாமளும் அதை பற்றி ஒரு ரிவ்யூ அப்படிங்கிறத கண்டிப்பாக போடுவோம். வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.